Modi. Jai Shriram, Jai Shriram, Jai Shriram. Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மிகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நம்ம
Politicians of today, they think about tomorrow morning. We have a Prime Minister, Honorable Narendra Modi ji, who has prepared the vision for the next 25 years. Next 25 years, he got a vision in his hand. He is not going to rest till India becomes the number one country in the world. அப்படிப்பட்ட அற்புதமான தலைவனை பெற்றிருக்கின்றோம். 25 ஆண்டுகளுக்கான திட்டத்தை கையிலே வைத்திருக்கின்றார். அதற்கான அடித்தளத்தை இரண்டு
நான் தான், நான் தான், நான் தான், நான் தான். यही यही मेरा परिवार।
என் மனம் அரசியல் ஏன் செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள் என்பதற்கு இந்த சென்னை மாநகரம் மட்டுமே ஒரு சிறந்த உதாரணம். சென்னை மாநகரத்தில் வசிக்கக்கூடிய 75 லட்சம் மக்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாரிசு அரசியல்வாதிகளாக மட்டும்தான் இருக்கிறார்கள். ஆகவே வாரிசு அரசியலை பிடுங்கி எறிய வேண்டும் என்று நரேந்திர மோடி அவர்கள் சபதம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். வடசென்னையில் இருக்கக்கூடிய கலாநிதி வீராசாமி, திமுக மூத்த அமைச்சர் திரு வீராசாமி அவர்களின் மகன்.
மோடிஜி கேட்டது 400 தான், இப்ப பார்த்தா இதுல 192 ஜெயிப்பாங்கிறதுனால 400 தாண்டும். ஆக இந்த தமிழகத்தில் இருக்கின்ற சமூக விரோதிகளின் ஆட்சி, தமிழ் மக்களை கெடுத்த முதல் குடும்பம் கருணாநிதியின் குடும்பம். 1970 வரை குடினா என்னன்னு தெரியாத தமிழை ஒருத்தனை குடிக்க வச்சு தமிழ் மக்களுடைய குடும்பத்தை நாசப்படுத்தியது கருணாநிதி குடும்பமா இல்லையா? அன்னைக்கு கொற்ற மலையில ராஜாஜி போய் கருணாநிதி கையை பிடிச்சு.
காங்கிரஸ் போன்ற கட்சிகள் என்ன சொல்லுகிறார்கள்? இவர்கள் மட்டும் சொல்லவில்லை, இந்தி கூட்டணியைச் சேர்ந்த மேலும் பல கட்சிகளும் என்ன சொல்லுகிறார்கள்? குடும்பத்துக்கே முதல் உரிமை. என்ன நான் சொல்றது காதுல விழுதா? குடும்பத்துக்கா முதல் உரிமை?
நிச்சயமாக இந்த தேசத்தை ஆளுகிற மட்டும் இந்த தேசத்தில் இருக்கின்ற ஜோதிமான தேர்தல். இந்த தேர்தலில் 400 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று நிச்சயம் ஆட்சி கட்டில் ஏறும். அந்த 400 சீட்டுகளில் நிச்சயம் 39 நாடாளுமன்றத்தையும் மரியாதைக்குரிய மாநில தலைவர் annamalaiயின் கனவு நிறைவேறும். 39 நாடாளுமன்றத்தையும் திராவிட முன்னேற்ற கழகம் பறிகொடுத்து அடுத்து 2026இல் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய ஆட்சியையும் பறிகொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட வேண்டிய சூழ்நிலை நம்முடைய தமிழ் இளைஞர்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். இன்றைக்கு அனைத்து கிராமங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறார்கள் மக்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி சீரழிந்து கிடக்கிறது. ரேஷன் கடையிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அனுப்புகின்ற அரிசி மூட்டைகள் கலப்படம் செய்து அந்த கலப்படத்தின் பேரிலும் கருணாநிதியின் படத்தை ஒட்டி அங்கே மக்களுக்கு விநியோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே சென்னை உட்பட்ட மிகப்பெரிய தலைநகரங்களில் போதை மருந்து ரேஷன் கடை மட்டும்தான் விற்கவில்லை, மற்றபடி சாலையோரம் அனைத்திலும் போதை மருந்து முடிந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெற்றால் ஆண்டவரே வந்தால் கூட திமுகவிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற முடியாது.
இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சியின் மூலம் இது போன்ற ஒரு ஆட்சியை தமிழகத்தில் சந்திப்பதே இல்லை. நிச்சயமாக வர இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும். அதற்கு முத்தாய்ப்பாக அண்ணாதுரை ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு எங்கள் annamalai வந்திருக்கிறார் என்று கூறி 39 நாடாளுமன்றங்கள் வெற்றியை பெற்றிருப்போம்.